Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு 7வது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, 2ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 17ஆம் தேதி முகூர்த்தம் இருக்குது, 30ஆம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 4 2 6 7 முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி மர்மமான ராசிங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்க எப்படி ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. ஒரு விஷயத்தை ஆழ்ந்து சிந்திப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. இவங்க எப்போதுமே சரி ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிப்பாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க, யாருக்குமே அடி பணிஞ்சு போக மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும் விருச்சக ராசியில பிறந்துட்டா. நல்லா டேலண்டான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு பிடிவாத குணமும் விருச்சக ராசியை பொறுத்தவரை நிறைய இருக்கும். தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க அந்த விருச்சக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாத பலன், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கணும்னு நிறைய ஒரு விருச்சக ராசியார வெயிட் பண்றாங்க.
ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு நல்ல விஷயமும் நம்ம பண்ண முடியாது. சுபகாரியங்கள் புரட்டாசி மாசத்துல கிடையாது, பெருமாளுக்கு மட்டும்தான் அந்த மாசம். இப்ப இந்த ஐப்பசி மாசம் பிறந்தாவே எல்லாருமே புதுசு புதுசா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இது பண்ணலாமா, இப்படி போகலாமா, அப்படி போகலாமா, படிப்பு கல்வி இப்படி இருக்குமா, தொழில் இப்படி இருக்குமா, உத்தியோகம் பண்ணலாமா, இது மாதிரி நிறைய சிந்தனையை உண்டு பண்ணும் அந்த ஐப்பசி மாசம் மட்டும். ஏன்னா அது கால புருஷனுக்கு ஏழாவது ராசி துலா ராசியில சூரியபகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அப்ப நிறைய விஷயத்த மனசுக்குள்ள ஒரு ஆசை ஓடிட்டே இருக்கும். சுக்கிர பகவான் வீட்டுல சூரிய பகவான் போகும்பொழுது ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துக்கு போறார். கால புருஷனுக்கு நான் சொல்றது, கால புருஷனுக்கு ஐந்தாம் வீடுனா இந்த சூரிய சிம்ம ராசி தான். அவர் ஏழாம் இடத்துக்கு துளாராசி போகும்போது நிறைய ஆசையை தூண்டக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். அப்ப எல்லாருமே இந்த மாசத்தை எல்லாரும் பாருங்க, ஜாதகத்தை நோட்டு எடுத்து பாத்துக்குங்க, உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கு, என்ன திசா புத்தி இப்ப நடக்குன்னு பாருங்க. ஏன்னா யாருமே இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நம்ம ஒரு உயிர் ஜனனம் ஆகுதுன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு கர்மா உண்டு. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காதும், இதுல நல்லா போங்க, இது சம்மந்தமா படிங்க, இது சம்மந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்மந்தமா போங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லி ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு, பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு, லக்கண புள்ளியை வச்சு, இந்த 9 நவகிரகங்களை சேர்த்து வச்சுதான் சொல்ல முடியும். அதையும் பார்க்கணும். இப்ப சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் பார்த்து தான் ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோல என்ன சொல்றோம், அம்மன் அருள் டிவில ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில ஏதாவது சொல்றீங்க, சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்தது விருச்சக ராசிக்காரங்க தான். இப்ப பாருங்க, கடைசி முடி வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியிலே செவ்வாயும் புதனும் வந்துருவாங்க. சரியான நேரம், அறிவுக்காரகன் வீரத்துக்குள்ள காரகன் உங்க ராசி மேல. அடுத்து பாருங்க, உங்களுக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், எங்கே கும்பத்துல. சனி பகவான் ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார் மீனத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானுங்கிற கிரகம் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க, 12ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 4 கிரக பயிற்சி இந்த மாசத்துல. முதல் பயிற்சி என்ன தெரியுமா, 5ஆம் தேதி புதன் பகவான் ஒரு ராசிக்கு வருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி தான் செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு. இப்ப ஐப்பசி மாசம் நான் சொல்றதா தமிழ் மாசம் தான். ஐப்பசி மாசம் 10ஆம் தேதி செவ்வாய் உங்க ராசியை நோக்கி வர்றார், 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அதாவது இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவான் இணைகிறார், 2. இது மிகப்பெரிய யோகம். உங்க ராசி அதிபதி உங்க மேல 10ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க என்ன விஷயம் எடுத்தாலும் சரி உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. எல்லாருமே உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே கீழே அடி பணிஞ்சு நிக்கணும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. விருச்சக ராசி மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. முதல் பலனை என்ன சொல்லலாம் தெரியுமா? ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. என்ன காரணம் தெரியுமா? ஏன்னா செவ்வாய் வந்து கேதுவோட பிடியில இருந்தா அதுக்கு முன்னாடி சினீச மாதம் ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, தொழில், உத்தியோகம், வருமானம், வேலை, படிப்பு, கல்வி, இதுல எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு மட்டும் கேட்டு பாருங்க. திருமண தடை இப்ப ரீசெண்டா செப்டம்பர் மாசம் ஃபுல்லா பாருங்க, திருமண தடை நிறைய பேருக்கு வந்திருக்கும். நண்பர்கள் எதிரியா மாறி இருப்பாங்க, திருமண வாழ்க்கை தடைப்பட்டிருக்கும், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. தொழில் ஒரு முடக்கத்துல இப்ப இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லா டைட்டா போயிருக்கும்.
செப்டம்பர் ஆகஸ்ட் இந்த 2 மாசம் தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை பார்த்த மாசம். இந்த 2 மாசம் நீங்க 60 நாள் எடுத்து பாருங்க. இதை என்னன்னு என்னன்னு கேளுங்க. நிறைய பேர் கேட்கலாம் பாருங்க, கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆமா ஆமாங்க. செவ்வாய் சனி யாரு ஜாதகம் சரியில்லையோ கண்டிப்பா தொழிலையோ உத்தியோகத்திலேயோ வருமானத்திலேயோ இடத்துலயோ பூமியிலேயோ ஒரு வழக்கை கொண்டாந்து வச்சு விடுவாருங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகம் சரியில்லையோ அரசாங்க வேலை எழுதுவாங்க, சரி அமையாது. தனியார் வேலைக்கு முயற்சி பண்ணி பார்ப்பாங்க, சரி அமையாது. இது மாதிரி நிறைய தடைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை அதிக சப்ஸ்கிரைபர் அம்மன் அருள் டிவியில கொடுத்ததும் இவங்க தான். அது இல்லாமல் அதிக ஜாதகமும் கொடுத்ததும் இந்த விருச்சக ராசிக்காரா தான். இப்ப ஏன் எல்லாத்துக்குமே நல்ல பலன் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை வருதுன்னா, உங்க ராசிக்கு உங்க ராசி அதிபதி வந்துட்டார். இது மாதிரி வாடகை வீட்டுல இருந்தா இப்ப சொந்த வீட்டுக்கு செவ்வாய் வர்றாரு. அப்ப உங்க சொந்த வீட்டுல நீங்க தானே ராஜா, உங்களை யாரும் மீறி எதுவும் வேலை செய்ய முடியாதுல்ல. அப்ப அந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லாவே எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க கவலையே படக்கூடாது, கவலையே படக்கூடாது. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் மட்டும் இருந்தா போதும். முதல் பலன் செவ்வாய் வந்தா வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்குறது, விற்கிறது, பண்றது, புதுசா வாங்கணும் பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. இது இந்த மாசத்துல இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் சரி, நான் இடத்த விற்கணும், பூமியை விற்கணும், அப்பாவுடைய சொத்து கிடைக்கணும், அம்மாவுடைய சொத்து கிடைக்கணும், என் பக்கம் தீர்ப்பு ஆகணும், தீர்ப்பு ஆகும். என்ன காரணம், எதை வச்சு சொல்றீங்க? 11ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான் உங்க ராசியில நிக்கிறார். அந்த புதன் வந்துட்டாவே கண்டிப்பா தீர்ப்பு உங்க பக்கம் விழுந்துரும். அதான் வழக்கு சந்தோஷம், கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாமே சரியாயிரும். படிக்கக்கூடிய மாணவனா அரசாங்க எக்ஸாம் விடாம எழுதி பாருங்க, ரிசல்ட் வரணும் என்னன்னு என்ன கேளுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு மாணவ மாணவிகளுக்கு. நான் ஐப்பசி மாசம் பிறந்தாச்சு, உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைச்சாச்சு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருந்தா இப்ப பிரச்சனை தீரும். ஐப்பசி மாசத்துல நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறது. ஒரே ராசி எதுனா 10ஆம் தேதிக்கு அப்புறம் அதிகமா திருமணம் ஆகிறதே இந்த விருச்சக ராசிக்காரா தான். காதல் திருமணம் ஒண்ணுங்க, சரியான காதல் திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகும், காதல் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கரு தெரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்குள்ள அமைப்பு வரும். குழந்தைக்காண்டி நீ ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், இப்ப எடுத்து பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாம் வாங்கிக்கலாம். எங்கே இப்ப எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். கடன் கிடைக்க இந்த மாசம் சூப்பரா இருக்கும். பேங்க்ல லோன், ஏன்னா புதன் வந்துட்டாவே உங்களுக்கு அறிவு சம்பந்தப்பட்டது, பேங்க் சார்ந்த விஷயம், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் சூப்பரா கிடைக்கும். இப்ப கடனை கொஞ்சமாச்சும் அடைச்சிருவீங்க பாருங்க. இப்ப உங்களுக்கு அதிகமா தலைக்கு மேல கடன் இருக்குன்னா அடைச்சிருவோம். அதே மாதிரி உடம்பு ஆரோக்கியத்தில் நிறைய பேர் மருத்துவ செலவு இருந்தால் இனிமே மருத்துவ செலவு உங்களுக்கு அறவே கிடையாது. ஐப்பசி 10ஆம் தேதிக்கு அப்புறம் மருத்துவமனைக்கு நீங்க போக மாட்டீங்க. நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப குழந்தையோட நிம்மதியா இருப்பீங்க. இப்ப புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க, அடுத்து கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்குங்க, மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்குங்க, மருத்துவர் துறை நல்லா இருக்குங்க. இந்த கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா, ஒரு பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே இயங்க போகுது. கலைத்துறையெல்லாம் சூப்பரா இருக்குங்க.
மெயினா பாருங்க, இப்ப எடுங்க லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? எப்ப எடுக்கிறீங்கன்னா கரெக்டா 5ஆம் தேதிக்கு அப்புறம் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஐப்பசி மாசம் 5ஆம் தேதி வருது, உங்களுக்கு லாட்ரி யோகம் அடிக்குது. ஏன்னா புதன் உங்க 11ஆம் வீட்டை உங்க ராசி மேல வராரு. அப்ப ஜாதகத்துல உங்களுக்கு இந்த யோகம் இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க, சரியாந்திர வெற்றி. நீங்க எதுக்குமே பயப்படக்கூடாது. இனிமேல் பயந்தது போதும், இனிமே எல்லாமே வெற்றியா உங்களுக்கு வரப்போகுது விருச்ச ராசியை பொறுத்தவரை. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? விசாக நட்சத்திரம் பிறந்தது எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் தைரியம் இருக்குங்க. குடும்பம் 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 ஃபேமிலி தான் ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இனிமே பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், வேலையில் ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி ஒரு விசாகனத்துல பிறந்தவர். அடுத்த அனுசரத்துல பிறந்தவங்க ரொம்ப திறமையான குணம் இருக்குங்க. உங்களை மாதிரி யாரும் திறமையா யோசிக்க முடியாது. அனுசத்துல பிறந்தாவே நல்ல ஒரு திறமையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், பயங்கரமா பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அனுசத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வருமானம் இருக்கட்டும், நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு அனுசத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா எப்போதுமே குடும்பம் குடும்பம் வேலை வேலை தான் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். பொதுமக்களுடைய சேவை சூப்பரா இருக்கும். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டை பிறந்தவங்க எதுலையுமே யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் பயங்கரமா சிந்திச்சு பேசுவாங்க. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே அறிவாற்றல் அதிகமா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கறது, ஐடி வேலை பார்க்கறது, கமிஷன் வியாபாரம் பண்றது எல்லாமே நீங்க தான் பார்ப்பீங்க. இனிமே பாருங்க சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, இப்போ சூப்பரா இருக்கு. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய காலம் தான் அந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.